அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த தமிழரசி,
ஆமாம்மா,
இன்றைய பயணம் எப்படி இருந்துச்சு?
இனிமையான பயணமா இருக்கு.
மலையெல்லாம் தெரியுற மாதிரி. அன்னதானத்துக்கு இலை தயாராகிக்கிட்டு இருக்கு. தமிழரசி இலையை வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு நல்ல இனிப்பான அன்னதானமாக இருக்கும் போல நண்பர்களே. பார்ப்போம். பஞ்சாமிர்த டப்பாவை திறந்துட்டாங்க. இப்போ தமிழரசி பார்த்திங்கன்னா அதிலிருந்து பஞ்சாமிர்தத்தை எடுத்து அந்த இலையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஒரு இனிப்பான ஒரு அன்னதானம் நண்பர்களே. அனைத்து உயிர்களுக்காகவும், இந்த இயற்கையில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்காகவும் இந்த இனிப்பான ஒரு அன்னதானத்தை இப்போ தமிழரசி வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கே பார்க்கும்போது எச்சி ஊறுது நண்பர்களே. பழனியிலிருந்து வாங்கிட்டு வந்த பஞ்சாமிர்தம் ரொம்ப தரமான பொருட்களை சேர்த்து தயார் பண்ணியிருப்பாங்க. இதில் நிறையா பொருட்கள் சேர்த்துருக்காங்க. வாழைப்பழம், பேரிச்சம்பழம், நிறையா அதில் வெண்ணெய், நிறையா பொருட்கள் இருக்கும் உள்ள. நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. தயார் பண்ணிட்டாங்க. இதை வந்து பல்வேறு இடங்களில் அதை கொண்டு போய் இப்போ வச்சு அனைத்து உயிர்களுக்கும் அன்னதானத்துக்காக அதை கொண்டு போய் வைக்க போகிறாங்க. பார்ப்போம். சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. புது எறும்பா தெரியுது வித்தியாசமாக.
ம்.
ம்
பெரிய எறும்பா இருக்கு பாருங்க.
ம்
ம்.
சாப்பிடுதா?
ம், நிறையா வருது மாமா.
ம்
ம், இதோ இப்போ வருங்க.
வருதா?
ம்.
இந்தா வருது.
ம்.
இங்கெல்லாம் அழகாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
இந்தாங்கண்ணா.
சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
ம். வரட்டும், இன்னும் நல்லா வரும். அவங்களோட குடும்பத்தில் கூட்டிகிட்டு வரும்.
ஆனால் இதுக்கு இந்த எறும்புக்கு தெரியாது இது பஞ்சாமிர்தம் தெரியாதானே?
ம். ஆமாம், அது இனிப்பாக ஏதோ கொண்டு வந்து வச்சுருக்காங்க, பரவாயில்ல அப்படின்னு சாப்பிடும். இந்தா குட்டி எறும்பு வரும் மாமா, கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு.
விடு விடு விடு.
ஒன்றும் பண்ணல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலையில எடுத்து வச்ச அந்த பஞ்சாமிர்தத்தை கோவில் சிலை முன்பாக முதல்ல வந்து தமிழரசி வைக்கிறாங்க. இலையில இருக்கிற அனைத்து பஞ்சாமிர்தங்களையும் இந்த இடத்த சுற்றி வேறு வேறு இடங்களில் வந்து கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போ தான் நிறையா உயிரினங்கள் அதை சாப்பிடும். பறவைகள், அங்கே இருக்கக்கூடிய சில இப்போ நாய் மாதிரியான விலங்குகள், நிறையா சின்ன சின்ன ஈக்கள் அப்படின்றதெல்லாம் வேறு வேறு இடங்களில் வைக்கும்போது நிறையா வர வாய்ப்பு இருக்குது. தயாராகிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம் நண்பர்களே, என்னென்ன உயிரினங்கள் இதை சாப்பிடுது அப்படிங்கிறத இந்த காணொலி தொகுப்பில் தொடர்ந்து இணைந்தே இருங்க, பாருங்கள். இப்போ பாருங்கள் நண்பர்களே, இதில் பாருங்கள், சாமி எறும்புன்னு கிராமங்களில் நம்ம சொல்லுவோம். அதாவது கருப்பெரும்பு சாப்பிடுது. அதுக்கப்புறம் பார்த்துங்க இது கடி எறும்பு. இது கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்குது, இது நல்லா கடிக்கும். இப்போ பாருங்கள் நம்ம கருப்பன்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
தமிழரசி,
ஆமாம்மா,
இன்றைய பயணம் எப்படி இருந்துச்சு?
இனிமையான பயணமா இருந்தது.
அது என்ன இனிமையான பயணம்? பயணத்தில்
இனிப்பான அன்னதானம் கொடுத்தோம்ல.
இனிப்பான அன்னதானம்.
ஆமா, அதனால இனிப்பா இருந்துச்சு, இனிமையா இருந்துச்சு. ஆமா.
நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்த அன்னதானம். பஞ்சாமிர்தம் வந்து வாங்கிட்டு வந்து பழனி முருகன் கோயிலேருந்து வாங்கிட்டு வந்து இன்னைக்கு இந்த காடுகள், இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ஈ எறும்பு, இன்னும் சொல்லப்போனால் நம்ம கருப்பேன், கருப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு நாய், அதனால நாங்கள் கருப்பேன்னு பேர் வச்சுட்டோம். அதுக்கெல்லாம் கூட இன்னைக்கு பஞ்சாமிர்தம் வந்து சாப்பிட்டாங்க. நிறையா புதிய வகையான நிறைய எறும்புகள்லாம், வித்தியாச வித்தியாசமான எறும்புகள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன தமிழரசி?
ஆமா ஆமா, பார்த்தேன், நானும் பார்த்தேன். ம்.
உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா?
வைக்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. ம்.
இல்லை, எல்லாருக்கும் அது சந்தோஷமான விஷயம் தானே.
ம்.
ஒருத்தவங்களுக்கு ஒரு பொருளை நம்ம கொடுக்கும்போது இருக்கிறதுல அந்த இன்பம் இருக்குல்ல.
ஆமா,
ஆமாம், அந்த பொருளை வாங்குறவங்களுக்கு ஒரு இன்பம் இருக்கும், கொடுக்கறது அதை காட்டிலும் மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கும்.
கொடுக்குறவங்களுக்கும் அது இருந்திருக்கும். ஆமா.
மற்றவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு பாருவேன், அது மன மகிழ்ச்சியா இருக்கும் பொதுவாகவே.
ம். ம். ஆமா.
அப்போ அந்த பொருளை வாங்கினவங்களுக்கும் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும்.
ம்.
ஆமா நண்பர்களே, ஒரு ஆத்ம திருப்தி இன்னைக்கு இருந்துச்சு. ஒரு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி தான் இது, அடிவாரம். அந்த பகுதியில் வந்து தான் இன்னைக்கு இந்த பயணம் வந்து ஒரு இனிப்பான ஒரு பயணமா, தமிழர் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு இனிப்பான பயணமா இது இருந்துச்சு. நீங்களும் நிறையா உயிர்களுக்கு, மனிதர்களுக்கு மட்டுமல்லாம அனைத்து உயிர்களுக்கும் நீங்களும் வந்து அன்னதானம் கொடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்ன தமிழரசி, நீங்க நிறைய ஆதரவு
ஆமா. நீங்க ஆதரவு கொடுக்கும் போதே எங்களுக்கு நல்லது இருக்கும்.
ஆமா, இன்னும் உற்சாகம் இருக்கும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து இணைந்தே இருங்கள் நண்பர்களே. சரியா?
ஆமா.
இயன்றதை செய்வோம் அனைத்து உயிர்களுக்கும் என்று சொல்லி மற்றும் ஒரு அழகான காணொலி தொகுப்புல உங்களோடு நாங்கள் இணைகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழரசி சிவசக்தி.